வணக்கம் நண்பர்களே. காலை எழுந்தவுடன் கணக்கு முப்பத்தி ரெண்டாவது நாளுக்கான விடைகளை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதில் பாருங்கள், நூற்றி ஐம்பத்தி ஆறாவது கேள்வி. பத்து, பதினைந்து, இருபது ஆகியவற்றால் வகுபடக்கூடிய மிகப்பெரிய நான்கிலக்க எண் எது? நேற்றுக்கும் இன்றைக்கும் நாம் எல்சிஎம் ஹெச்சிஎஃப் டாப்பிக்லேருந்து பார்த்துட்ருக்கோம் இல்லையா? ஓகே, இதில் பாருங்கள், பத்தாம் வாய்ப்பாட்டில் வரணும்னா கடைசியாக கண்டிப்பாக என்னென்னு தான் முடியணும்னா ஜீரோன்னு முடியணும். இதில் பாருங்கள், அப்படி முடியல, அதனால் இது கிடையாது. அடுத்தது பதினஞ்சாம் வாய்ப்பாட்டில்னா பதினஞ்சுங்கிறது மூணாம் வாய்ப்பாட்டில் வரும், அஞ்சாம் வாய்ப்பாட்டில் வரும். அப்போ கீழே இருக்கிறதுல எது எதெல்லாம் மூணாம் வாய்ப்பாட்டில் வருதுன்னு பார்த்தா இது மூணாம் வாய்ப்பாட்டில் வரும், இது வரும். ஆனால் இது பாருங்கள் மூணாம் வாய்ப்பாட்டில் வராது. அப்போ இதுவும் ஆன்சர் கிடையாது. அடுத்ததாக இருபது, இருபதாம் வாய்ப்பாட்டில் வரணும் அப்படின்னா கண்டிப்பாக இருபதாம் வாய்ப்பாட்டில் கடைசியாக என்னென்னு முடியும்? இருபது, நாற்பது, அறுபது, எண்பது, இல்லாட்டி நூறுன்னு வரும்போது ரெண்டு ஜீரோ இந்த மாதிரி தான் முடியும். இதில் பாருங்கள் தொண்ணூறுன்னு முடிஞ்சிருக்கு. அப்போ இதுவும் ஆன்சர் கிடையாது. ஸோ இதுதான் ஆன்சர் அப்படின்னா option B double nine six zero அப்படிங்கிறது தான் ஆன்சர். இந்த மாதிரி நம்ம ஷார்ட்கட்லேயே போடலாம். இந்த மாதிரி கொஷின்ஸை பொறுத்த வரைக்கும் மெத்தட் போட வேண்டிய அவசியமே உங்களுக்கு இருக்காது. சரிங்களா? அடுத்ததான் நூற்றி ஐம்பத்தி ஏழு. ஆறு வெவ்வேறு இடங்களில் உள்ள மணிகள் முறையே ரெண்டு, நாலு, ஆறு, எட்டு, பத்து மற்றும் பனிரெண்டு நொடிகளுக்கு ஒரு முறை அடிக்கின்றன எனில் அவை அனைத்தும் முப்பது நிமிடங்களில் எத்தனை முறை ஒரு சேர அடிக்கும்? இப்போ இங்கே கொடுத்துருக்கிற நம்ம ஏற்கனவே இதை சொல்லியிருக்கோம். எல்சிஎம் ஹெச்சிஎஃப் டாப்பிக்கில் சொல்லும்போது என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னா, அவங்க டைமிங் வச்சு கொடுக்குறாங்க அப்படின்னாலே நம்ம முதல்ல கண்டுபிடிக்க வேண்டியது எல்சிஎம். அப்போ இதுக்கு எல்சிஎம் எடுக்கிறோம் அப்படின்னா எல்லாம் ரெண்டாம் வாய்ப்பாட்டில் வரும் பாருங்கள். ஓ ரெண்டு ரெண்டு, இரண்டு நாலு, மூணு ரெண்டு ஆறு, நாலு ரெண்டு எட்டு, ஐ ரெண்டு பத்து, ஆறு ரெண்டு பன்னெண்டு. மறுபடியும் பார்த்தோம் அப்படின்னா எல்சிஎம்ன்றதால ஏதாவது ரெண்டு நம்பர் மூணு நம்பர் வந்தால் கூட பண்ணலாம். மறுபடியும் ரெண்டாம் வாய்ப்பாடு ஓர் ரெண்டு ஒன்று மூணு வராது, இரண்டு நாலு ஐந்து மூணு ரெண்டு ஆறு. மறுபடியும் ரெண்டு நம்பர் மூணாம் வாய்ப்பாட்டில் வருது, மூணால் செய்யலாம். ஒன்று ஒன்று ஓர் மூணு மூணு, ரெண்டு வராது, அஞ்சு வராது, ஒரு மூணு மூணு. அப்போ மீதி இருக்கிறத பெருக்கணும்னா ரெண்டு நாலு, நாலு மூணு பன்னெண்டு, இரஞ்சு பத்து, அப்போ நூற்றி இருபது. ஸோ எல்சிஎம் என்ன கிடைக்குது அப்படின்னா நூற்றி இருபதுன்னு கிடைக்குது. அவங்க கொடுத்துருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா நொடிகளில் கொடுத்துருக்காங்க. அப்போ நூற்றி இருபது செகண்ட், நூற்றி இருபது செகண்ட்னா டூ மினிட்ஸ், கரெக்டாக ரெண்டு நிமிஷம். அவங்க முப்பது நிமிஷத்தில் எத்தனை வாட்டி அடிக்கும்னு கேட்டிருக்காங்க. ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி எல்லாம் சேர்ந்து அடிக்குதுன்னா முப்பது நிமிஷத்தில் முப்பது பை ரெண்டு பதினஞ்சு. ஆனால் ஆன்சர் பதினைந்து கிடையாது. ஏன் அப்படின்னா இது ஒரு நாலு அஞ்சு முறை டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க இந்த கொஷினை. நம்ம என்ன பண்ணிடுவோம், இது வரைக்கும் கண்டுபிடிச்சிருவோம். முப்பது நிமிஷம் போது முப்பது ரெண்டாவது வகுத்தா பதினஞ்சுன்னு போட்டுருவோம். ஆனால் பதினஞ்சு ஆன்சர் கிடையாது. இது கூட ஒரு ஒன்றை ஆட் பண்ணணும். பதினஞ்சு ஒன்று பதினாறு அப்படிங்கிறது தான் ஆன்சர். ஏன் சார் ஒன்று ஆட் பண்ணணும் அப்படின்னா இப்போ எல்லா பல்லையும் சேர்த்து நம்ம ஃபஸ்ட்டு ஒரு முறை அடிக்கணும், கரெக்டாக? அடித்ததுக்கு அப்புறம் தான் ரெண்டு நிமிஷம் கழித்து மறுபடியும் எல்லாம் ஒன்றா அடிக்கும். அடுத்த ரெண்டு நிமிஷம், அடுத்த ரெண்டு நிமிஷம். அப்போ அப்படின்னும் போது ஸ்டார்டிங்கில் ஒரு வாட்டி அடித்தாதான் நம்ம அதுக்கப்புறம் ரெண்டு ரெண்டு நிமிஷம்னு கணக்கு பண்ண முடியும். அப்போ ஸ்டார்டிங்கில் அடிக்கிற இந்த பெல்லும் கணக்கு தான். ஸோ ஃபிஃப்டீன் கூட ஒன்றை ஆட் பண்ணோன்னா சிக்ஸ்டீன் அப்படிங்கிறது தான் ஆன்சர். இது ஒரு நாலு அஞ்சு முறைக்கு மேலே டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்தான் நூற்றி ஐம்பத்தி எட்டு.
இரு எண்களின் மீப்போவா மற்றும் மீப்போமா முறையே பதினொன்று மற்றும் முந்நூற்றி எண்பத்தி ஐந்து. அவற்றில் ஒரு எண் எழுபத்தி ஐந்துக்கும் நூற்றி இருபத்தைந்துக்கும் இடைப்பட்டது எனில் அவ்வெண். இங்கே பாருங்கள், ஒன்றும் இல்லை, ஹெச்சிஎஃப் பதினொன்று கொடுத்துருக்காங்க. அப்போ ஆன்சரும் பதினொன்றாம் வாய்ப்பாட்டில் வரணும். இருக்கிற எல்லாமே பதினோராம் வாய்ப்பாட்டில் வரும். அடுத்தது எல்சிஎம் முந்நூற்றி எண்பத்தஞ்சு கொடுத்துருக்காங்க. இங்கே அப்படியே ரிவர்ஸில் பார்க்கணும். கீழே இருக்கிற நம்பருடைய வாய்ப்பாட்டில் இந்த முந்நூற்றி எண்பத்தஞ்சு வரணும். இப்போ எழுபத்தி ஏழாம் வாய்ப்பாட்டில் முந்நூற்றி எண்பத்தஞ்சு வருதா? எண்பத்தெட்டு, தொண்ணூத்தொம்பது, நூற்றி பத்து. இதில் எந்த வாய்ப்பாட்டில் முந்நூற்றி எண்பத்தஞ்சு வருமோ அதுதான் ஆன்சர். இப்போ பாருங்கள், எழுபத்தி ஏழு அஞ்சால் பெருக்கலாம். ஏன் அஞ்சால்னா லாஸ்ட் நம்பரை வச்சு யோசிக்கிறேன். ஏழு முப்பத்தி அஞ்சு மீதி மூணு, அப்போ ஏழு முப்பத்தஞ்சு மூணு முப்பத்தி எட்டு, முந்நூற்றி எண்பத்தஞ்சு வருது. அப்போ கண்டிப்பாக எதுதான் ஆன்சராக இருக்கும்னா எழுபத்தி ஏழு தான் ஆன்சராக இருக்கும். அதுவும் பாருங்கள், எழுபத்தஞ்சுக்கும் நூற்றி இருபத்தஞ்சுக்கும் நடுவில் இருக்குது. சார் அடுத்தடுத்து வராதான்னா வராது. இப்போ எண்பத்தி எட்டு, எண்பத்தி எட்டில் கண்டிப்பாக முந்நூற்றி எண்பத்தஞ்சு வரப்போகிறதே கிடையாது. ஏன்னா ஆட் நம்பர் வராது. தொண்ணூற்றி ஒன்பது ஒரு லாஸ்ட் நம்பர் வச்சு பார்க்குறோம், அஞ்சால் மல்டிப்ளை பண்ணுறோன்னா ஒம்பது அஞ்சு நாற்பத்தஞ்சு மீதி நாலு, ஒம்பது அஞ்சு நாற்பத்தஞ்சு நா அஞ்சும் நாற்பத்தஞ்சு நாலும் நாற்பத்தி ஒன்பது தான் வருது, நானூற்றி தொண்ணூத்தஞ்சு. அப்போ இதுவும் கிடையாது. நூற்றி பத்து கண்டிப்பாக இது எந்த நம்பரால் பெருக்கினாலும் கடைசியாக ஜீரோ தான் வரப்போகுது. அப்போ இதுவும் கிடையாது. So answer option A seventy seven. எப்படி முடிவு பண்ணுறதுன்னு தெரியுதா? ஃபஸ்ட்டு ஹெச்சிஎஃப் வச்சு பார்க்குறோம், அதுக்கப்புறம் எல்சிஎம் வச்சு பார்க்குறோம். ஓகேவா? அடுத்ததான் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது, ரெண்டு இன்ட்டு மூணு க்யூப் கமா நாலு இன்ட்டு மூணு ஸ்கொயர் கமா ஒன்பது இன்ட்டு ரெண்டு கமா ஐந்து இன்ட்டு மூணு இன்ட்டு ரெண்டு இவற்றின் மீசிமா. இந்த மாதிரி பவரில் இருக்கும்போது நீங்கள் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, எல்லாமே ப்ரைம் நம்பராக இருக்கான்னு பார்க்கணும். ஃபஸ்ட்டு பாருங்கள், ரெண்டு இன்ட்டு மூணு க்யூப், இது ஓகே. இங்கே நாலுன்னு இருக்குது பாருங்கள், நாலை ப்ரைம் நம்பராக மாற்றணும். எப்படி எழுதலாம்? ரெண்டு ஸ்கொயர் இன்ட்டு மூணு ஸ்கொயர். அடுத்து ஒன்பது இருக்குது பாருங்கள், ஒன்பது எப்படி எழுதலாம்? மூணு ஸ்கொயர் இன்ட்டு ஆல்ரெடி ரெண்டு இருக்குது, இது பிரச்சனை இல்லை. அஞ்சு இன்ட்டு மூணு இன்ட்டு ரெண்டு. அவங்க கேட்டிருக்கிறது மீசிமா. மீசிமானா பவரில் எது பெருசோ அதை எழுதணும். ரெண்டோட பவரில் பாருங்கள், இங்கே ரெண்டு பவரில் ஒன்று, இங்கே ரெண்டு பவரில் ரெண்டு, இதெல்லாம் பவரில் ஒன்று. அப்போ ரெண்டு பவரில் பெருசு வந்து ரெண்டு பவர் ரெண்டு. மூணு எடுத்திங்கன்னா இங்கே மூணு க்யூப், மூணு ஸ்கொயர், மூணு ஸ்கொயர், மூணு. அப்போ மூணு பவரில் பெருசு மூணு க்யூப். அஞ்சு பவரில் ஒன்றே ஒன்று தான் இருக்குது, அப்போ ஐந்து. இது எல்லாத்தையும் பெருக்கிட்டிங்கன்னா முடிஞ்சிச்சு பாருங்கள். ரெண்டு ஸ்கொயர்னால் நாலு, நாலு இன்ட்டு மூணு க்யூப் இருபத்தி ஏழு இன்ட்டு அஞ்சு, நாலஞ்சு இருபது, இருபது இன்ட்டு இருபத்தி ஏழு ஐநூற்றி நாற்பது தான் இந்த கேள்விக்கு உண்டான சரியான விடை. மா புரியுதா? இதில் கவனிக்க வேண்டியது, நீங்கள் நாலு ஒன்பதெல்லாம் அப்படியே எடுத்துட்டிங்கன்னா தப்பாயிடும். அதெல்லாம் மறுபடியும் ப்ரைம் நம்பருடைய பவராக மாற்றிட்டு அதுக்கப்புறமா எடுக்கணும். ஓகேவா? அடுத்ததான் நூற்றி அறுபது. இரண்டு சார்பகா எண்களின் பெருக்கற் பலன் நூற்றி பதினேழு எனில் அவற்றின் மீப்போமா மற்றும் மீப்போவா. ஒன்றுமே இல்லை, சார்பகா எண்கள் கோ பிரைம் நம்பர்ஸோட ஹெச்சிஎஃப் எல்சிஎம், எல்சிஎம்மும் ஹெச்சிஎஃப்பும் கேட்டிருக்காங்க. எல்சிஎம் அந்த நம்பருடைய மல்டிப்ளிகேஷன் அப்படியே வந்துடும். மீப்போமா கேட்குறாங்கன்னா எல்சிஎம் அந்த நம்பரோட மல்டிப்ளை அப்படியே வந்துடும். இது நம்ம ஏற்கனவே நம்ம ஷார்ட்ஸ்லேயே சொல்லியிருக்கோம்.
சார்பாகா எண்களுடைய ஹெச்சிஎஃப் எப்போவுமே என்னதுன்னா ஒன்று. நம்ம ஷார்ட்ஸில் ஒரு ரெண்டு மூணு இதில் அதை நம்ம சொல்லியிருக்கோம். சரிங்களா? சார்பாகா எண்களுடைய ஹெச்சிஎஃப் ஒன்று. ஸோ ஆன்சர் நூற்றி பதினேழு கமா ஒன்று, ஆப்ஷன் ஏ. சரிங்களாம்மா? ஸோ இதோட நேற்றுக்கு நம்ம சொன்ன கேள்விகளுக்கான விடைகள் முடியுது. அடுத்த நான் முன்னாடியே சொல்லியிருந்த மாதிரி ரெண்டு ரெண்டு நாளைக்கு ஒரு ஒரு டாபிக் பத்து பத்து கொஷின் வச்சு பார்த்துருக்கதா பார்க்க போகிறதா சொல்லிட்டு இருந்தோம். அந்த வரிசையில் நான் இன்றைக்கும் நாளைக்கும் உங்களுக்கு என்ன கொஷின் ப்ராக்டிஸுக்கு கொடுக்க போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ராஃபிட் அண்ட் லாஸ், லாபம் மற்றும் நஷ்டம், இந்த டாப்பிக்லேருந்து நம்ம கொடுக்க போகிறோம். இதுலேயே அவங்க நிச்சயமாக கொஷின்ஸ் கேட்குறாங்க. இப்போ இதில் பாருங்கள், நூற்றி அறுபத்தி ஒன்று, ரஞ்சித் ஒரு துணி துவைக்கும் இயந்திரத்தை ரூபாய் பதினாறாயிரத்தி நூற்றி ஐம்பதுக்கு வாங்கினார். மேலும் அதன் போக்குவரத்து செலவுக்காக ரூபாய் ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பதை செலுத்தினார். பிறகு அதனை அவர் ரூபாய் பத்தொன்பதாயிரத்தி இரநூத்தி ஐம்பதுக்கு விற்றாரெனில் அவரின் லாப அல்லது நஷ்ட சதவீதத்தை காண்க. எத்தனை பர்சன்டேஜ்னு கண்டுபிடிங்க. நூற்றி அறுபத்தி ரெண்டு, பதினாறு ஸ்ட்ராபெரி பெட்டிகளின் அடக்க விலையானது இருபது ஸ்ட்ராபெரி பெட்டிகளின் விற்பனை விலைக்கு சமம் எனில் லாபம் அல்லது நஷ்ட சதவீதம் காண்க. அடுத்ததா நூற்றி அறுபத்தி மூன்று, மிதிவண்டி ஒன்றை ஒரு கடைக்காரர் ரூபாய் நாலாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஐந்துக்கு விற்பதால் அவருக்கு ஐந்து சதவீத நஷ்டம் ஏற்படுகிறது. ஐந்து சதவீத லாபம் பெற வேண்டுமெனில் அவர் மிதிவண்டியை என்ன விலைக்கு விற்க வேண்டும்? இந்த மாடலெல்லாம் நிறைய நம்ம ஷார்ட்ஸ் போட்டிருக்கோம் பாருங்கள். நீங்கள் ஷார்ட்ஸ் டைப்பில் போட்டிருக்க இது வரைக்கும் ஒரு எண்பது கொஷினுக்கு நம்ம வீடியோ போட்டிருக்கோம். அந்த கம்யூனிட்டி கொஷினில் போடுற எல்லாத்துக்குமே அதில் இந்த மாடலுக்கெல்லாம் எப்படி நம்ம பண்ணுறது அப்படிங்கிறத சொல்லியிருப்போம். சரிங்களா? அடுத்தது நூற்றி அறுபத்தி நாலு, மழைக்காலத்தின் பொழுது விற்பனையை அதிகரிக்க கடைக்காரர் ஒருவர் ஒரு மழைச்சட்டையின் விலையை ரூபாய் ஆயிரத்தி அறுபதிலிருந்து தொள்ளாயிரத்தி ஒன்றாக குறைத்தார் எனில் அவர் வழங்கிய தள்ளுபடி சதவீதத்தை காண்க. எத்தனை பர்சன்டேஜ் தள்ளுபடி தந்திருக்காருன்னு கேட்குறாங்க. நூற்றி அறுபத்தி ஐந்து, ஒரு எல்இடி தொலைக்காட்சியின் விற்பனை விலையானது அதன் அடக்க விலையை போன்று ஐந்து பை நான்கு மடங்கு எனில் லாப சதவீதம் காண்க. ஸோ இன்றைக்கி பார்த்துருக்க இந்த அஞ்சு கேள்வியுமே பார்த்தீங்கன்னா லாப அல்லது நஷ்ட சதவீதத்துலேருந்து கொடுத்துருக்கேன். இதுக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணுங்கள். நாளைக்கும் இதிலிருந்தே இன்னொரு அஞ்சு கொஷின் பார்க்கலாம். ஓகேவா? Thank you.